அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 16/8/2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, நீங்க எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதோட நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்துக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும், இப்படி எல்லா தெளிவான விளக்கத்தோட இந்த பதிவு தொடங்க. இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, கார்த்திகை விரதம் இருக்கிறதுக்கும் கோகுலாஷ்டமி இருக்கிறது வந்து பெரிய ஒரு விசேஷமான நாள் இல்லையா? ஸோ இந்த நாளில் நீங்க கிருஷ்ண பரமாத்மாவை எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாளை வழிபாடு செய்வோம். இது வந்து காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? பெருமாளை சனிக்கிழமை வழிபாடு செஞ்சாக்க நமக்கு நல்லது நடக்கும்பா, செல்வ நிலையில நம்ம மேம்பாடு அடையலாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்க வேண்டதை நிறைவேற்றக்கூடிய கடவுளும் இந்த பெருமாள் தான். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறணும், பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு நினைச்சீங்கன்னா மனசார உண்மையான பக்தியோட பெருமாள் கிட்ட நீங்க வழிபாடை வைக்கலாம். தெய்வத்துக்கிட்ட வைக்கிற வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல அது கூடிய விரைவில் நிறைவேறும். அப்ப இப்ப வந்து நமக்கே ஒரு சந்தேகம் வரும், அப்ப நம்ம வந்து உண்மையா வேண்டல போலயே, இதனால தான் நமக்கு வந்து நிறைவேறலையோ அப்படின்னு கூட தோணும். அப்படி கிடையாதுங்க. நம்ம பக்தியோட வேண்டுவோம், ஆனா முழு நம்பிக்கை வைக்க மாட்டோம். ஏன் நம்ம நம்பிக்கை வைக்கலாம்? உண்மையான பக்தியோட நம்ம வழிபாடு பண்றோம், ஆனா நம்பிக்கை வைக்க முடியலன்ற காரணம் என்னன்னா, நமக்கெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டார் போல, நம்ம பாவப்பட்ட ஜென்மம் போல, இப்படிலாம் கூட யோசிச்சிருப்போம் சில நேரங்கள்ல. ஆனா அப்படி கிடையாதுங்க. தெய்வமே நீ தான் பொறுப்பு, எனக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலை முடியணும், எனக்கு இது நடக்கணும், நான் வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் நடக்கணும், இப்படி நம்மளுடைய வேண்டுதலை முழு மனசோட நீ தான் பொறுப்பு பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி ஒப்படி. அதை ஒப்படைக்கூடிய பட்சத்துல சத்தியமா சொல்றேன், தெய்வம் அதற்கு பொறுப்பேற்கும். ஓகேங்களா? எல்லாரும் நினைக்கிற மாதிரி நம்முடைய வேண்டுதலை கடவுள் நிறைவேற்றாம போகவே மாட்டார். தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான பக்தி, நீ என்னை நம்புறியா, அதை மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. ஸோ இந்த பூலோகத்தை பொறுத்த வரைக்கும் நீ நல்லா வாழணும்னு நினைச்சீங்கன்னா, எந்த அளவுக்கு நீ நல்லா இருக்குன்னு நினைக்கிறோ அந்த அளவுக்கு பெருமாளை வழிபாடு செய்யும். நம்மை காத்து ரட்சித்து நாம் நலமோட வாழ்வதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாகவும் இவர் தான் இருக்கார். அப்படிப்பட்ட பெருமாள் கிட்ட நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் நியாயமா இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. அது வந்து கூடியவர்களே நடக்கும். இவரை வந்து நீங்க சனிக்கிழமைகள்ல உபவாசம் இருந்து வழிபாடு செய்யலாம். காலையில பால் பழம் சாப்பிட்டுக்கோங்க, மதிய நேரத்துல பூண்டு வெங்காயம் சேர்க்காம சமைத்த சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. இரவு வந்து ஏதாவது ஒரு பலகார வகையில சாப்பிட்டு நீங்க விரதத்தை வந்துட்டு தொடரலாம். தொடர்ச்சி 9 வாரங்கள் இந்த வழிபாடு நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்க கேட்டது கிடைக்கும். இது எப்படி நீங்க ஆரம்பிக்கலாம்? காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டில் கூடிய பூஜை அறையை வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. பெருமாள் படத்தை வந்து சுத்தம் பண்ணி அவருக்கு சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு நீங்க செய்யலாம். இதுவே வந்து பெருமாள் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னாக்கா அங்க வாசனை நிறைந்த மலர்களை கொண்டு போங்க, தாமரை பூ கொண்டுட்டு போங்க, துளசி மாலை எடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் வாங்கி கொண்டு போயிட்டு அவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களால முடியக்கூடிய பட்சத்துல மாவிளக்கால தீபம் ஏத்துறதும் சிறப்பு தான். இது சாதாரணமா நீங்க சனிக்கிழமைகள்ல புதன்கிழமைகள்ல பெருமாளை வழிபாடு செய்யறது. ஆனா நீ கோகுலட்சுமி இல்லையா, இவரை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? எல்லாரும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு வந்து கிருஷ்ணர் பாதத்தை வரைஞ்சு அவரை வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜைகளை செய்து வீட்டுக்குரிய பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராதை கிருஷ்ணருடைய வேடமிட்டு அவங்கள வந்து தெய்வமா பாவிச்சு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான பதார்த்தங்கள்லாம் வந்து செய்து படைச்சு வழிபாடு செய்வோம் இல்லையா, அது தாராளமா அதுவே செய்யுங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா, ஏன் நம்ம பாதத்தை வரைகிறோம் அப்படின்னாக்கா அந்த பாதம், கிருஷ்ணருடைய பாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதுகாப்பை தரக்கூடியது. எந்த ஒரு விதமான தீமைகள் உங்களை வந்து சுத்தி இருந்தாலும் அதை அழித்து நன்மைகளை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. காக்கும் கடவுளான கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும். அவருடைய நெஞ்சில வாசம் செய்யக்கூடிய திருமகளான மகாலட்சுமி தாயோடைய அனுகிரகமும் நமக்கு வீட்டுல பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கும். இதனால எல்லா விதமான சகல சௌபாகியங்களுமே நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கும். இதோட இன்னைக்கு உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு 4 பேருக்காவது உணவு வாங்கி கொடுக்கணும். உணவு தானம் கொடுக்கறது சிறப்புங்க. இல்லைன்னா உங்களால முடியும், நல்லா வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அப்படின்னா உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி உங்க வயது எத்தனையோ அத்தனை ஆட்களுக்கு நீங்க உணவு தானம் கொடுக்கறது உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். சரிங்க, எல்லாருக்குமே அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க நானும் மனசார வேண்டிக்கிறேன். இதோட எப்பவும் போல உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பான பூஜைகள் நடக்க போகுதுங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சேன். எங்க மீது நம்பிக்கை இருக்கு, ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கு, ஆன்மீகம் தான் உங்களுக்கு வந்துட்டு வழிகாட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பேரு, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம் சேர்த்து பதிவிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக தொடங்கி நல்லதாக முடியட்டும். வாழ்த்துக்கள்ங்க. பொதுவா சிம்ம ராசிக்காரங்க காலபுருஷ தத்துவத்துல 5வது ராசியாக வலம் வரக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளிக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் உங்களுக்கு தொடங்குது. அதாவது குறைவும் இல்லை நிறைவும் இல்லைன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. வரவு இருக்கு, அது நிறைவா இருக்கும். செலவு வருது, அது சுப செலவா இருக்கும், அது சந்தோஷத்தை கொடுத்து போகும். அதே போல தந்தையுடைய தேவைகளை நிறைவேற்றி நீங்க சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது. குடும்பத்துல உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. மாலையில பள்ளி மற்றும் கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதை அடுத்து உத்தியோக பணிகள் இருக்குங்க. ஆண்களோ பெண்களோ உங்க திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி ஆண்கள் பெண்கள்ங்க விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். சொல்லப்போனா கூடுதலாக கூட கிடைக்குங்க, ஆனா குறைவா கிடைக்காது. இதோட தன்னம்பிக்கையோட பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பழைய உறவுக்காரங்க, நண்பர்கள் கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு இன்னைக்கு சிம்மராசி செய்யக்கூடாத விஷயம் ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஜாமீனுக்கு முன்னாடி நிக்கிறது, பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றது, இதெல்லாம் தவிர்க்கணும். அதே போல மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. இது வந்து உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும், பார்த்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. உத்தியோகத்துல அதிகாரிகளுடைய நம்பிக்கைகளை பெறுவீங்க. இன்னைக்கு மகிழ்ச்சிகரமான நாள்னே சொல்லலாங்க. இதோட முக்கிய புள்ளிகளால முன்னேற்றம் கூடும் நாள்னு சொல்லலாம். உடன்பிறப்புகளால உள்ளம் மகிழும் சம்பவம் ஒன்று நடக்கும். இப்போ சிம்மராசி யோசிப்பீங்க, யாரு என் கூட பிறந்தவங்களா, என் கஷ்டத்துக்கே மொத காரணமா அவங்க தான் நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு உங்க சந்தோஷப்படுற மாதிரி சில விஷயங்களை அவங்க செய்வாங்க. அதே போல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தர் உங்களை தேடி வந்து சந்திப்பாரு. அப்போ நீங்க சொல்லுவீங்க, நானே உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி. அதே போல வெற்றி செய்திகள் வீடு தேடி வந்து சேரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். அலைபேசி மூலம் அனுகூலம் உண்டு. பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவை தவிர்த்துட்டு சிக்கனத்தை கொஞ்சம் கடைபிடிக்கிறது நல்லது. உத்தியோகத்துல உங்களுடைய மேல் அதிகாரிங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஏற்று நடந்துக்கோங்க. அவங்களால உங்களுக்கு நிச்சயமா நன்மை உண்டு. குடும்பத்திலையும் வாக்குவாதம் வேணாம், விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இதோட பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடுங்க. அவங்களுடைய நட்பு, அவங்களுடைய அனுபவத்தை நீங்க வந்து வாங்கிக்கிறது இன்னைக்கு சிறப்பு. பழைய கடனை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். பழைய கடனை அடைக்கூடிய அளவுக்கு வருமானம் இன்னைக்கு கையில இருக்கும். நண்பர்களிடையே புரிதல் அதிகமாகும். பிரிந்து போன நண்பர்கள் இன்னைக்கு வந்து ஒன்று சேருவாங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்துல வேலைப்பளு அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து சேமிக்கும் பழக்கத்தை கடைபிடிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனமா இருங்க, சேமிக்க துவங்குங்க. உடன்பிறப்புகளை பகச்சிக்காதீங்க. மனசு வந்து அமைதியை தேடும். அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பாடுகளை திட்டமிட்டுக்கோங்க. இதோட குடும்ப பொறுப்பை உணர்ந்து நடந்துக்குப்பீங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அனுகூலமும் இன்சென்டிவும் கூட போகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அந்யூன்யம் கூடுதுங்க. பெண்களுக்கு இனிமையான சம்பவம் கிடைக்கும். பெற்றோர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய தேகமே இன்னைக்கு பளிச்சிட போகுதுங்க. இதோட பக்தி மார்க்கத்துல மனம் போகும். தெய்வ பக்தியால மன நிம்மதி கூடும். புத்திர பாக்கியம் ஏற்படும். திருவருளாலும் குருவருளாலும் வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பேச்சால பெருமாளையே அசத்தி விடுவீங்க. அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு இருக்க போறீங்க. அப்ப வருமானத்துக்கு குறைவு இருக்குமா? வளமான வாழ்க்கையும் வாகன யோகமும் இன்னைக்கு இருக்கு. வியாபாரத்துல மட்டும் கவனத்தோட செயல்படுங்க. ஏன்னா இழப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிம்மதினா என்னன்னு தேடிட்டு இருந்தா உங்களுக்கு இன்னைக்கு நிம்மதியான வாழ்க்கை அமையும். இதோட தாயருடைய ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. முன்னேற முயற்சி பண்ணுங்க. வெற்றி உங்க பக்கம்தான். அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உணவு விஷயத்துல கவனமா இருங்க. இதே போல எதிரிகளுடைய விஷயத்திலுமே எச்சரிக்கையா இருக்கணும். தனவரவு தாராளமா இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு நிறைவேறும். சொல்லப்போனா நோய் பாதிப்பு அப்படின்றது டாக்டரே கைவிட்டு இருந்தா கூட சரி, இன்னைக்கு நோய் நீங்கி சுகம் ஏற்படும்.
இது மட்டும் இல்லைங்க, மனசுல இருந்த ஆசைகள் நிறைவேறும். சமூகம் பத்தின புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வீடு மற்றும் வண்டி வாகனங்களை பழுது சரி செய்வீங்க. ஆராய்ச்சி பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். ஆன்மீக பணிகளை நாட்டம் ஏற்படுது. இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு அழகா நிறைவேற்றிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே உற்சாகமா செயல்பட போறீங்க. ஆர்வம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். ஒரு மாதிரி எல்லாத்தையுமே ஒரு சீரும் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. சந்தோஷமா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு குறைவே கிடையாது. தொழில் செய்றீங்களோ, வேலைக்கு போறீங்களோ, இல்லை வீட்டில் இருக்கீங்களோ, எந்த வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நிறைவே தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இதோட அரசியல்வாதிகளுக்குமே சிறப்பான நாளுங்க. அடுத்ததான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளஞ்சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். இன்னைக்கு ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள், சாதிக்கூடிய நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. இதோட குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அடுத்து பூரம் நட்சத்திரம். வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது கவனம் தேவைங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகுது. அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கடன் கொடுத்த பணம் வசூலாகும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உற்சாகமான நாளா இன்னைக்கு நாள் தொடங்குதுங்க. வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. புதிய முயற்சிகள் இன்னைக்கு வேணாம். இருக்கக்கூடிய வேலையை மட்டும் பாருங்க, அதுவே உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். அதே போல அரசாங்க வகைகள்ல ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த நாள் பெருசாக பாதிப்பு தராத 100க்கு 95% சாதகத்தை தரக்கூடிய, அனுகூலத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இதை கரெக்டாக பயன்படுத்திட்டா அந்த 5% அழகாக சமாளிச்சலாம். அதே போல் இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு வந்து சந்தோஷத்துக்கு குறைவு இல்லாமல் எது செஞ்சாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னு நினச்சா நாள் முழுக்க ஓம் நமோ நாராயண இல்லைன்னா ஓம் கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி. இதோட கார்த்திகேயனை மறந்துடாதீங்க. முருகப்பெருமானையும் ஓம் சரவணபவ ஓம் நமோ நாராயணா. பெருமாளையும் அவருடைய மருகன் முருகப்பெருமானையும் இன்னைக்கு வழிபாடு செய்ய நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கும், நல்லதாகவே முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும்.